இன்றைய தேதியில் சென்சேஷனல் நடிகையாக ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வருகின்றார் kayadulohar. மலையாளம் மற்றும் தெலுங்கு மொழி திரைப்படங்களில் நடித்து வந்த இவர் சமீபத்தில் வெளிவந்த டிராகன் படத்தின் மூலம் tamil சினிமாவில் அறிமுகமானவர். முதல் படம் இவருக்கு மாபெரும் வெற்றியை பெற்று தந்தது. அடுத்ததாக அதர்வாவுடன் இதய முரளி திரைப்படத்தில் இணைந்து நடிக்கின்றார். இந்த நிலையில் சமீபத்தில் கல்லூரி விழா ஒன்றில் கலந்து கொண்ட நடிகை கயாடு லோகரிடம் உங்களுடைய செலிபிரிட்டி கிரஷ் யார் என கேள்வி கேட்டனர். அதற்கு பதிலளித்த kayadulohar, தளபதி விஜய் தான் என்னுடைய செலிபிரிட்டி கிரஷ் என கூறினார். மேலும் விஜய் நடித்ததில் எனக்கு மிக பிடித்த படம் என்றால் அது தெரிதான் என்று கூறினார். ஆனால் ரசிகர்களுடனான இன்ஸ்டாகிராம் உரையாடலில் உங்களுக்கு பிடித்த ஹீரோ யார் என ரசிகர்கள் கேட்க, தனுஷ் தான் எனக்கு பிடிக்கும், வேறு யாருக்கும் இடமில்லை என நடிகை kayadulohar கூறியுள்ளார். இதை கவனித்த நெட்டிசன்கள் மாற்றி மாற்றி பேசி kayadulohar மாட்டிக்கொண்டார் என கூறி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.